அடுத்தது தேவிகான் சொல்லி மன்னார்குடியிலிருந்து ஒருத்தன் கேட்டிருக்காங்க. ஐயா, ஹீலர் பாஸ்கர் அவர்களின் சீக்ரெட் ரங்கராட்டின ரகசியம் பற்றி தங்கள் கருத்து என்ன?
இதில் ரங்கராட்டினாலே நான் அதை ஹீலர் பாஸ்கருடைய இதெல்லாம் எனக்கு நல்லா தெரியுங்கிற அர்த்தத்தில் நீங்கள் கேட்டிருக்கீங்க. ரங்கராட்டினம் ரகசியம்னு சொன்னால் அவர் என்ன சொல்கிறாருங்கிறது எனக்கு தெரியல. சீக்ரெட்டுங்கிறதும் கூட சீக்ரெட்டுன்ட்டு ஒரு புக்கை பற்றி ஒன்று வருது. அதை பற்றி நம்ம ஏற்கனவே நம்முடைய கட்டுரைகள்லாம் போட்டிருக்கிறோம். அதில் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம ஏதாவது நமக்கு ஒன்று வேணும்னு சொல்லி சொன்னால் அந்த பொருள் நமக்கு கிடைச்ச மாதிரியே நம்ம கற்பனை பண்ணி நம்ம சந்தோஷப்பட்டான்னு சொன்னால் அப்படியே போதும், அந்த பொருள் நமக்கு கிடைச்சிக்கிடும். அது கிடைச்சதாகவே நீங்கள் பிஹேவ் பண்ணுங்க. நிறைய பணம் வந்து வேணும்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பணமே வந்துட்டுதுங்கிற மாதிரி நீங்கள் திங்கிங்க வச்சுக்கிடுங்கிற மாதிரி அதில் சொன்ன மாதிரி நிறைய விஷயம். இப்போ அதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ அந்த மாதிரி நமக்கு கிடைச்ச மாதிரி நம்ம நினைக்கிறதுனால உண்மையிலேயே அது வந்து நமக்கு ஒரு அது மேலே ஒரு ஆர்வத்தை தூண்டும். அது ஒன்றும் தவறு கிடையாது. அது ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்கு அது ஒரு உதவியாக தான் இருக்குது. இல்லைன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வேற எங்கேயோ அதை விட்டுட்டு வேற எங்கேயோ கூட போக ஆரம்பிச்சிடலாம். அதனால் அதுலேயே உங்கள் மனசை வந்து அதிலே ஒருநிலைப்படுத்துறதுக்கு, நிலைநிறுத்துறதுக்கு அந்த மாதிரி நீங்கள் அதை ஒரு விசுவலைஸ் பண்ணுறதுல தப்பு கிடையாது. பட் ஆனால் அதே நேரத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால் முயற்சிக்கு இடையூறாக மாறிடும். அதனால் அது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். நிறையா பேர் வந்து அந்த அந்த அதனால முயற்சியெல்லாம் விட்டுட்டு அது இப்படி இந்த இது தானாகவே நடக்கும் நடக்குன்னு சொல்லி இப்படி முடங்கி போனவங்க நிறையா இருக்கலாம். அதனால் முயற்சிக்கு உறுதுணையாக அதை வச்சுக்கலாம். முயற்சியை அதை வந்து வச்சுக்கிட்டு ஒரு ஏதோ ஒரு அமானுஷ்யமாக ஒரு மிஸ்டிக்கலாக எல்லாம் நடந்துரும்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடாது. எப்பயுமே அந்த மிஸ்டிக்கல் மேலே உள்ள ஈடுபாட்டை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா நல்லது. நம்ம உழைப்பை நம்புகிற மாதிரி பார்க்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிடலாம். பட் இருந்தாலும் அது உழைப்பை தூண்டுற மாதிரி இருக்கும், உழைப்பை முடக்கி போடுற மாதிரி இருக்கும். இந்த ரங்கராட்டினங்கிறத பற்றி எனக்கு ஒன்றும் தெரில. நான் அதை விசாரிச்சுட்டு அடுத்த இதில் வந்து இதே கேள்விக்கு வந்து ரங்கராட்டினம்னா என்னன்னு விசாரித்து பார்த்துட்டு, இல்லை உங்களுக்கு யாராவது தெரிஞ்சுருந்தா நீங்கள் சொல்லுங்கள், ஐடியா சொல்கிறேன். ரங்கராட்டினத்தை பற்றி எனக்கு ஒரு ஐடியா இல்லை. ரங்கராட்டினம் ரகசியம்னா என்னன்னு தெரில. உங்களுக்கு எதுவும் தெரியுமா? எனக்கு தெரியல. அது தெரிஞ்சுக்கிட்டு நான் அடுத்த செஷனில், அடுத்த செஷன் எப்போன்னு தெரில, அடுத்த செஷனில் நான் சொல்கிறேன்.
நீங்கள் அது இன்னொன்று சொல்கிறாங்க ஐயா, பாசிட்டிவ் தாட் தான் இருக்கிறோம்.
ம்
அதாவது நம்ம வந்து நம்ம உடம்பு கெட்டு போயிடும், கெட்டு போடுமோ கெட்டு போடாமல் பார்த்துக்குவோம் அப்படிங்கிறத விட ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம் அப்படிங்கிறாங்க.
ம் ம் எவ்வளோ வருது?
இந்த சீக்கிரத்தில் வருறீங்க. சில பேர் இந்த சந்தேகத்தை ஏன்னு கேட்டாங்க.
நீ கீழே விழுவாம போ, ஜாகிரதையாக போ அப்படின்னு சொல்றத விட, இப்போ கீழே விழுவாம பார்த்துக்க அப்படிங்கிறத விட நீ வந்து கரெக்டாக போய் சேரு அப்படின்னு பாசிட்டிவாக சொல்லுவோம் அப்படிங்கிறத. ஒரே விஷயத்தை மீன் பண்ணாலும் அது வந்து பாசிட்டிவாக இருக்கிற மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இதனால ஏதாவது எஃபெக்ட் ஏதாவது வாங்கி
அதாவது நான் எனக்கு நோய் வந்துருமோன்னு நினைக்கிறத விட நான் ஆரோக்கியமா இருக்கிறேன்னு நினைக்கிறது வந்து நல்லதுங்கிற மாதிரி.
அந்த மாதிரி.
இது வந்து அதாவது எப்படின்னா இந்த மாதிரி ஒரு இது பண்ணி அப்புறம் நம்ம வந்து தப்பா நினைச்சிடறோமா தப்பா நினைச்சிடறோமான்னு சொல்லி அதுவே அவங்க டார்ச்சர் ஆயிடுது. நம்ம நெகட்டிவா நினைச்சிருவோமோ நினைக்கிறோம், பாசிட்டிவா நினைக்காம நெகட்டிவா நினைச்சிருவோமோன்னு சொல்லி நிறைய அவர் ரொம்ப கடும்பாடுபடுறாங்க. அது கூட வேண்டியதில்லை. அதாவது எப்படின்னு சொன்னா என்ன நடந்தாலுமே அதுல ஒரு பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் இருக்கு. அதை நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கிறது தான். அதோட பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட் எடுத்தாலே போதும். நடக்கக்கூடியது நல்லதாகவும் நடக்கலாம், மோசமானவும் நடக்கலாம், நெகட்டிவ் தாட் கூட வரலாம். அதுலேயுமே கூட ஒரு பாசிட்டிவ் அம்சம் இருக்குது. ஒவ்வொன்றுலையுமே நடக்கக்கூடியதுல சைக்கலாஜிக்கலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி எல்லாத்துலேயுமே ஒரு பாசிட்டிவ் அம்சம் இருக்குது. அதை மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். உதாரணமாக நெகட்டிவ் தாட் வந்து நாம வந்து போகிறோம், எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆயிருவோம்னு சொல்லி ஒரு நெகட்டிவ் தாட் இருந்துச்சுடுங்க. அப்போ பாசிட்டிவான அம்சம் என்னன்னு சொன்னா கொஞ்சம் நிதானமாக போகணுங்கிறது தான் பாசிட்டிவான அம்சம். அதுக்காக ஆகும்னு நினச்சிக்கிட்டு நான் போகிற பிரயாணத்தை கேன்சல் பண்ணிட்டு விட்டு திரும்பக்கூடாது. அப்போ அந்த மாதிரி அதனால பாதிக்கப்பட்டிருக்கூடாது. அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து நடக்கக்கூடியதை பாசிட்டிவாக எடுத்துக்கணும். நமக்கு சாதகமாக எல்லாத்துலேயுமே பாசிட்டிவான அம்சம் இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கணும். எல்லாமே நல்லதுக்கு தான் நடக்குது, அதில் ஏதோ ஒரு நோக்கு தகுந்த மெசேஜ் இருக்குங்கிற மாதிரி எல்லாத்துலேயும் உள்ள ஒரு பாசிட்டிவான அம்சத்தை எடுத்துக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு நெகட்டிவ்லையும் கூட ஒரு பாசிட்டிவ் கண்டுபிடிச்சோம். அப்படித்தான் நம்ம பண்ண முடிய. பாசிட்டிவாகவே நினைக்கிறேன்னு நினச்சி கடும்பாடுபடுறாங்க ஒருத்தரும், அப்படிலாம் வேண்டாம்.